அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த வீடியோவில் நம்ம பேரண்ட்ஸ் அப்ளிகேஷனை எப்படி லாகின் பண்ணி அதை எப்படி யூஸ் பண்ணுறது, பேரண்ட்ஸ் சைட்லேருந்து எந்த விஷயங்கள், பிள்ளைங்களோட தர்பியாவோட விஷயங்கள், தொழுகையா தொழுகைக்கான விஷயங்கள் எப்படி அப்டேட் பண்ணுறது, மற்ற மற்ற பிள்ளைங்களோட டீட்டெயில்ஸ் எப்படி பார்க்குறது, அந்த விஷயங்கள் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு எல்லா பேரண்ட்ஸ்க்கும் வாட்ஸ்அப்பில் இந்த மாதிரி மதரசா சார்பாக ஒரு மெசேஜ் வந்திருக்கும். இந்த மெசேஜில் உங்களுக்கு அப்ளிகேஷனோட லிங்க்கும் இருக்கும். நீங்கள் அப்ளிகேஷன் ப்ளே ஸ்டோர்லேருந்தும் டவுன்லோட் பண்ணிக்கலாம், ILMIFY ஆப்னு சொல்லி. அப்படி இல்லைன்னா இந்த லிங்க் மூலியமாக கூட நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ அதை டவுன்லோட் பண்ண அப்புறமா கீழே உங்களுக்கு institution code, mobile number and password, இந்த user name, password, login I D உங்களுக்கு வந்திருக்கும். இந்த user name, login I D use பண்ணி நீங்கள் உங்கள் அப்ளிகேஷனை லாகின் பண்ணிக்கலாம். ஸோ எல்லா மதரசாக்குன்னு சொல்லி ஒரு மதரசா கோடு இருக்கும். அந்த கோடை அப்டேட் பண்ண அப்புறமா உங்கள் மொபைல் நம்பரை இங்கே அப்டேட் பண்ணணும். பண்ண அப்புறமா பாஸ்வேர்டு போடணும். பாஸ்வேர்டு போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம் உங்கள் பேரண்ட்ஸ் அப்ளிகேஷனை. ஸோ பேரண்ட்ஸ் அப்ளிகேஷன் லாகின் ஆன உடனே இதில் ஒரு விஷயம் இருக்குது. ஒரு சில பேரண்ட்ஸோட ரெண்டு பிள்ளைங்க யா மூணு பிள்ளைங்க கூட ஒரே மதரசாவில் படிக்க படிக்கலாம். ஸோ அந்த நேரத்தில் நீங்கள் தனித்தனி லாகின் பண்ண தேவையில்லை. ஒரே லாகினில் மேலே ப்ரொஃபைலில் போனீங்கன்னா, இந்த ப்ரொஃபைலில் போய் கிளிக் பண்ணிங்கன்னா எத்தனை பிள்ளைங்க இருக்கும் அந்த பிள்ளைங்க டீட்டெயில்ஸ், அந்த பிள்ளைங்க பேர் மட்டும் செலக்ட் பண்ணிங்கன்னா அந்த பிள்ளைங்க டீட்டெயில்ஸ் மட்டும் இதில் காட்டும் உங்களுக்கு. ஸோ இந்த டீட்டெயில்ஸ் இதில் காட்டும்போது இதில் நீங்கள் பார்க்கலாம். இது உங்களுக்கு அட் ஒரு டேஷ்போர்டு மாதிரி. மந்த்லி அட்டண்டன்ஸ் பிள்ளையோட எவ்வளோ இருக்குது, மந்த்லி சலா எவ்வளோ பர்சன்ட் பண்ணியிருக்காரு, என்ன கோர்ஸ் படிச்சிட்ருக்காரு, இந்த வீக்ஸோட சலா என்னென்ன பண்ணி என்னென்ன அமல் செஞ்சுருக்காரு, என்னென்ன தொழுதுருக்காரு, என்னென்ன தொழுவில் இன்னைக்கு. ஸோ அதுக்கான விஷயங்கள், இந்த வீக்கோட அட்டண்டன்ஸ் என்ன இருக்குது, அதே மாதிரி அந்த அட்டண்டன்ஸ் எத்தனை சதவீதம் இருக்குது. ஸோ அந்த விஷயங்கள்லாம் இதில் ஒரு ஓவர் வியூவாக பார்த்துக்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக கீழே நீங்கள் வந்தீங்கன்னா கீழே நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். இதில் முதல் ஆப்ஷனுக்குள்ளே வந்தீங்கன்னா அந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கான டீட்டெயில்ஸ் இதில் நீங்கள் பார்க்கலாம். அதுக்கு பிறகு அந்த ஸ்டூ அந்த பிள்ளையோட தொழுகையான விஷயங்கள் நீங்கள் அப்டேட் பண்ணலாம். பேரண்ட்ஸ் ஆகிய நீங்கள் டெய்லி புள்ள தொழுது இருக்கா இல்லையான்னு சொல்லிவிட்டு டெய்லி நைட்டு பத்து மணிக்கு உங்களுக்கு ஒரு மெசேஜ் மாதிரி வரும். ஸோ அந்த மெசேஜ் நீங்கள் மறந்து இருந்தாலும், நீங்கள் மறக்காமல் இருந்தீங்கன்னா முதல்ல நீங்கள் அப்டேட் பண்ணிடலாம். அப்படி மறந்து இருந்தீங்கன்னா நைட்டு பத்து மணிக்கு ஒரு மெசேஜ் மாதிரி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதை நீங்கள் பார்த்து நீங்கள் பிள்ளைங்களோட தொழுகையை மார்க் பண்ணிடலாம். இப்படி நீங்கள் மார்க் பண்ணி விட்டுட்டிங்கன்னா தானாகவே இது அப்டேட் ஆயிரும். அதுக்கு அடுத்தபடியாக கீழே இருக்க ஆப்ஷன்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் டாஸ்க்னு சொல்லியிருக்கு. டாஸ்க்குன்னா தர்பியாக்கான விஷயங்கள். இப்போ மதரசாவில் பிள்ளைக்கு தர்பியாத்துக்காக வந்து சில விஷயங்கள் அமல் செய்யணும்னு சொல்கிறாங்க. துவா துவா படிக்கணும், அது இல்லாமல் வீட்டில் போய் சலாம் சொல்லணும், இந்த மாதிரி விஷயங்கள் தர்பியத்துக்கான விஷயங்கள் இதுக்குள்ளே நீங்கள் போயிட்டு பேரண்ட்ஸ் ஆகிய நீங்கள் புள்ள துவா ஓதிச்சா, தூங்குறது முன்னாடியான துவா ஓதிருச்சான்னு சொல்லி டிக் பண்ணுறது. அதே மாதிரி எந்திரிச்ச அப்புறமா துவா ஓதிச்சான்னு சொல்லி டிக் பண்ணுறது. ஸோ இந்த விஷயங்கள் தர்பியத்தோட விஷயங்களை நீங்கள் இங்கேருந்து மார்க் பண்ணிடலாம். அதுக்கு அடுத்தபடியாக கீழே இருக்க ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா அட்டண்டன்ஸ். பிள்ளையோட அட்டண்டன்ஸ் என் பிள்ளை கரெக்டாக அட்ட டெய்லி மதரசா போகுதான்னு சொல்லி அந்த அட்டண்டன்ஸ்க்கான விஷயங்கள் இங்கே நீங்கள் பார்த்துக்கலாம். அடுத்தபடியாக பிள்ளை வந்து எந்த கோர்ஸ் படிச்சிட்ருக்கு, நர்சரி கோர்ஸு இரண்டாவது வருடம் படிச்சுட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி இருந்தீங்கன்னா இதுக்குள்ளே என்ன படிச்சிட்ருக்கு அப்படின்னு சொல்லி அந்த விஷயங்கள் நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். இப்போதைக்கு இது அரபியில் இருக்குது. இந்த விஷயங்கள் நீங்கள் வந்து இங்கிலீஷில் கூட பார்க்கலாம். இந்த விஷயங்கள் மதரசா எப்படி போடுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இதுக்குள்ளே போனீங்கன்னா எந்த கோர்ஸ் முடிச்சிருக்காங்க, எந்த கோர்ஸ் முடிக்கல அப்படின்னு சொல்லி உஸ்தாத்மார்கள் அப்டேட் பண்ணியிருப்பாங்க. அது மூலியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் உங்கள் பிள்ளையோட கிளாஸில் பிள்ளை எவ்வளோ தூரம் படிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அடுத்தபடியான ஆப்ஷன் இருக்குது, ரிசல்ட்டோட விஷயங்கள்லாம் இருக்குது. இந்த ரிசல்ட்டோட விஷயங்களில் வந்து எக்ஸாம்ஸ் நடத்திட்டு இருக்காங்கன்னா அந்த ரிசல்ட்டோட விஷயங்கள் இதில் பார்த்துக்கலாம். அதுக்கு பிறகு கீழே வந்தீங்கன்னா இந்த லீவோட விஷயங்களும் இருக்குது. இப்போ பிள்ளைங்க வந்து லீவு அப்பப்போ கேட்குறாங்க. அது இல்லாமல் பேரண்ட்ஸ் உங்கள் சைட்லேருந்து நீங்கள் லீவு அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். நியூ லீவில் போயிட்டு என்ன டைப்பு, ஸோ எப்போலேருந்து எப்போ வரைக்கும் என்ன ரீசன்னு சொல்லி நீங்கள் லீவை க்ரியேட் பண்ணிட்டீங்கன்னா இது மதரசாக்கும் போயிடும், உஸ்தாதுக்கும் போயிடும். அவங்க பார்த்துட்டு அப்ரூவ் பண்ணுவாங்க. அதே மாதிரி பிள்ளைக்கு லீவ் கொடுப்பாங்க. அதுக்கு அடுத்தபடியாக கீழே இருக்க ஆப்ஷனில் ஒரு பெல்லோட சிம்பிளாக இருக்குது. இது வந்து அனௌன்ஸ்மெண்ட். அனௌன்ஸ்மெண்ட்னா ஏதாவது ஏலான் செய்கிறாங்க, ஏதாவது லீவ் ஹாலிடே இருக்குது, அதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் ஏதாவது வருதுன்னா இதில் தான் அதோட அனௌன்ஸ்மெண்ட் இருக்கும். இது மூலியமாக நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கு பிறகு கடைசியாக ஒரு ஆப்ஷன் இருக்குது. இது வந்து ஃபீஸோட ஸ்ட்ரக் ஃபீஸோட விஷயங்களாக இருக்குது. இப்போ பிள்ளை ஃபீஸ் கட்டிச்சா இல்லையான்னு சொல்லிவிட்டு அந்த விஷயங்கள் நீங்கள் பார்த்துக்கலாம். எவ்வளோ பெண்டிங் ஃபீஸ் இருக்குது, எவ்வளோ ஃபீஸ் கட்ட வேண்டியது இருக்குதுன்னு சொல்லி இதில் நீங்கள் தாராளமாக பார்த்துக்கலாம். ஸோ இது மூலியமாக நீங்கள் உங்கள் பிள்ளையோட இப்போ தர்பியத்துக்கான, உங்கள் பிள்ளையோட இம்ப்ரூவ்மெண்ட்கான, உங்கள் பிள்ளையோட ப்ராக்ரஸ்க்காக மதரசாவோட கனெக்டடில் இருக்கலாம். மதரசா என்ன சொல்லி கொடுக்குது, என்ன விஷயங்கள் கற்றுக் கொடுக்குறாங்க, அது பெற்றோர்கள் நீங்கள் வந்து அதை நிகராணி பண்ணி அதை டெய்லி டெய்லி அவங்களுக்கு அப் இந்த அப்ளிகேஷன் மூலியமாக அப்டேட் பண்ணிட்டிங்கன்னா பிள்ளைங்களை இன்னும் நல்ல முறையில் வழி நடத்துகிறதுக்கு உஸ்தாத்மார்களுக்கு லேசான முறையில் இருக்கும். ஜஸாக்கல்லாஹ்.